சுந்தரர் அருளிய அற்புத பதிகம் ஏழாம் திருமுறை, திருவாரூர் தலம், தக்கேசிப்பண், ராகம் காம்போதி. இம்மையிலும் திருக்கும் நமக்குடைய அனைத்து செல்வங்களும் சுவாமியை தர வேண்டி விண்ணப்பம் செய்கின்ற அற்புதமான பதிகம். பொன்னுமை பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையல் பிழையை பொறுப்பானை பிழையலாம் தவிர பணிப்பானை இல்ல தல்மயல் நின்றறி ஒன்ன எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயற்பழன தனி ஆரூரானை மறக்கலுமாமே. ஓரூர் என்றுலகங்களுக்கெல்லாம் உரைக்கலாம் பொருளாய் உடன் கூடி காரூரும் கமழ் கொன்றை நல் மாலை முடியன் காரிகை காரணமாக ஆரூரை மறத்தற்கரியானை அம்மான் தன் திருப்பேர் கொண்ட தொண்டன் ஆரூரல் நடினாயுரை வல்லான் அமரலோகத்து இருப்பவர்தாமே, அமரலோகத்து இருப்பவர்தாமே.